அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல இந்த வானம் கூரையாகவும் பினா ஆக பூமி ஃபிராஷாக அமைக்கப்பட்டிருக்கிறது, சமராத் பழங்கள் வெளிப்படுவது, இது எல்லாம் சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான், எனக்கு நீ இணை கற்பிக்காத, இவ்வளவு உனக்காக நான் செஞ்சு கொடுத்துருக்கனே அப்படின்னு சொல்றாம்மா. இதை சொல்லும் பொழுது நான் எனக்கு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேம்மா. தப்சீர் இப்னு கசீர் ஆசிரியர் இந்த தப்சீரை எழுதி எவ்வளவு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? 1300 to 1372. இன்னைக்கு வந்து 2025. அப்போ கணக்கு பண்ணி பாருங்கம்மா, கிட்டத்தட்ட ஒரு 700-800 ஆண்டுகளுக்கு முன்பதாக, 700-800 ஆண்டுகளுக்கு முன்பதாக பூமி அப்பவுமே விஞ்ஞானம் வளர்ந்திராத காலத்துல அவங்க அதை ஆச்சரியப்பட்டு எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பறந்து விரிந்த நெடுதுயர்ந்த வானங்கள், அதோட அங்க இருக்கக்கூடிய ஒளி சிந்துகின்ற கோள்கள், விண்மீன்கள், மற்ற கோள்கள், இவை எல்லாமே பூமி அசையாமல் நிலையாக இருப்பதற்கான மலைகள் அப்படின்னு அதை வந்து அல்லாஹ் சுருக்கமாக அவங்க சொல்லி இதை எல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கவன் அல்லாஹு சுபஹானஹு தஆலா தான். அவனுக்கு இணை வைக்க கூடாது என்று அல்லாஹு தஆலா அந்த ஆற்றல் மிக்க அல்லாஹு தஆலாவுடைய அத்தாட்சிகளாக இது எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாம இருக்கிறது 2025, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்போ இந்த ஆயத்தை கற்பனை பண்ணா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பூமி வந்து அல்லாஹ் விரிப்பாக அமைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றான். எப்படின்னு பாருங்கம்மா. அதாவது பூமி வந்து ரெண்டு விதமா சுத்துது. ஏன்னா இதை நான் சேர்க்கலன்னு சொன்னா, கண்டிப்பா சொல்லலைன்னு சொன்னா நம்முடைய தஃப்சீர் நிறைவடையாதுமா. இது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த குர்ஆன் ஆயத் இன்னும் எவ்வளவு வேல்யூபிளா நம்ம பார்க்க முடியும் நம்மளால. எப்பவுமே குர்ஆன் ஆயத் வேல்யூபிள் தான். எத்தனை விஞ்ஞானம் கண்டுபிடிக்கப்பட்டாலும் குர்ஆன் ஆயத்தை அப்பப்போ படிக்கிறப்போ இன்னும் ஆச்சரியம் அதிகமாகுதே தவிர ஒருபோதும் அதை புறந்தள்ளவே முடியாதுமா. பூமியினுடைய நாம் எல்லாரும் பூமியில நிம்மதியா உட்கார்ந்துருக்கோம், நம்ம வேலைகள்லாம் பாக்குறோம், எல்லாம் செய்யறோம். பூமியினுடைய ஸ்பீடு என்ன தெரியுமாமா? ரெண்டு ஸ்பீடு. ஒண்ணு தன்னைத்தானே சுத்திக்கிட்டு இருக்குது, இன்னொன்னு சூரியனை சுத்தி கொண்டு இருக்கிறது. 3 ஸ்பீடு இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா ஒரு நிமிஷம் நீங்க இந்த ஆஃப் பாஸ் பண்ணிட்டு கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லான்னு நம்மள அறியாம வாய் விட்டு சொல்லாம இருக்கவே மாட்டோமா. அதாவது பூமி தன்னைத்தானே சுத்தி கொள்ளக்கூடிய ஸ்பீடு என்ன தெரியுமாமா? முதல் ஸ்பீடு தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு அது எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு மணி நேரத்துக்கு 1000 மைல் ஸ்பீடு. ஒரு மணி நேரத்துக்கு 1000 மைல் ஸ்பீட்ல தன்னைத்தானே சுத்திக்கிட்டு இருக்கான். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் வேகம். அடுத்து தன்னைத்தானே சுத்திக்கிட்டு உருண்டு கொண்டே சூரியனை சுத்தி வருது. இதெல்லாம் வரலைன்னா நமக்கு காலநிலை இருக்காது, இரவு பகல் இருக்காது, வெயில் காலம், மாரி காலம், மழை காலம் ஒண்ணுமே இருக்காது, எல்லாமே வீணா போயிருக்கும்ல. பூமியினுடைய ஒரு பக்கம் எரிந்து கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் ஐஸ்ல குளிர்ந்து கொண்டே இருக்கும். ஆனா நமக்காக தான் இவ்வளவுமே நடந்திருக்குது, அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். இந்த பூமி மாஷா அல்லாஹ் எப்படி சூரியனை சுத்தி வரக்கூடிய ஸ்பீடு என்ன தெரியுமாமா? ஒரு செகண்டுக்கு 30 கிலோமீட்டர், அதாவது ஒரு மணிக்கு 67,000 கிலோமீட்டர்மா. ஒரு மணிக்கு 67, ஒரு செகண்டுக்கு 30 கிலோமீட்டர் வேகம். இப்படிங்கிறதுக்குள்ள 30 கிலோமீட்டர் போயிடுதான். நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, இப்படிங்கிறதுக்குள்ள 30 கிலோமீட்டர் வேகத்துல போகுது பூமி. இது தவிர இந்த ஒட்டுமொத்த சோலார் சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, சூரியன், இந்த எல்லா கோள்களுமே இருக்கு. அது சும்மா இல்லம்மா. அது சூரியன் என்ன பண்ணுதுன்னா இத்தனை இழுத்து கொண்டு அது ஓடுதான். அது எப்படி ஓடுதுன்னா ஒரு மணி நேரத்திற்கு 7,92,000 கிலோமீட்டர் வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கான். அல்லாஹு அக்பர். இதை சொல்றாங்கம்மா, we don't feel these speeds. இந்த ஸ்பீட்ஸ் எல்லாம் தன்னை தானே சுத்திக்கிட்டு என்ன ஓடுது, அது வந்து ஒரு மணிக்கு 1000 மைல் வேகத்துல ஓடுது. அது சூரியனை சுத்திக்கிட்டு எப்படி ஓடுதுன்னா ஒரு மணிக்கு 67,000 செகண்டுக்கு 30 கிலோமீட்டர்மா, ஒரு செகண்டுக்கு 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த சோலார் சிஸ்டமும் ஒரு மணி நேரத்துக்கு 7,92,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல அது மில்கி வேல ஓடிக்கொண்டிருக்கிறது. இத்தனை ஸ்பீடையும் நாம ஏன் உணராம இருக்கோம்னா, we don't feel these speeds because Earth's motion is constant and smooth, much like sitting in a car moving, sitting in a moving car at a steady speed on a smooth road. Steady ஸ்பீட்ல ஸ்மூத் ரோட்ல ஒரு கார் ஓடிக்கிட்டு இருக்கப்போ உள்ளுக்குள்ள நம்ம எப்படி டீ எடுத்து குடிச்சுக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறோம், போனை எடுத்துக்கிறோம், அந்த பக்கம் திரும்பி டிக்கில இருக்கக்கூடிய அந்த பேக் எடுத்து முன்னாடி வச்சுக்கிறோம். அதுக்குள்ள புள்ள என்ன சொல்லுது, புள்ள அம்மா நான் முன்னாடி சீட்ல இருந்து அம்மா உங்ககிட்ட வர்றேங்குது, அப்புறம் என்கிட்ட இருந்து இல்ல நான் அத்தா கிட்ட போறேன் முன்னாடி சீட்டுக்குங்குது. இதெல்லாம் உள்ள நடக்குது. ஆனா காரோ போயிட்டு இருக்கு. அது ஒரு ஸ்மூத் ரோட்ல, நம்ம ரோடு மாதிரி கிடையாதுமா, ஸ்மூத் ரோட்ல போய் கொண்டு இருக்கிறது. அல்லாஹு அக்பர். அப்போ பூமியை அல்லாஹ் விரிப்பாக ஆக்கியிருக்காங்கிறது எவ்வளவு பெரிய வார்த்தைமா. விஞ்ஞானம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செலுத்தணும்னு தோணுதா இல்லையா? பூமியை அல்லாஹ் விரிப்பா ஆக்கியிருக்கான். இந்த எந்த ஒரு சுற்றுதலும் தெரியாமல் புவியீர்ப்பு விசையை கொண்டு அழகா நம்மள அல்லாஹ் பிடிச்சு வச்சிருக்கான். வானத்தை கூரையாக ஆக்கியிருக்கான். சாதாரண கூரை இல்ல தங்கமே, எப்படிப்பட்ட கூரை தெரியுமா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வான் வெளியில எண்ணிலடங்காத விண்மீன்கள். நாம எப்படி பூமியில பிறக்கிறோம் இறக்குறோம், அதே மாதிரிதான் வானத்துல விண்மீன்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றன, இறந்து கொண்டே இருக்கின்றன, சுற்றி கொண்டே இருக்கின்றன, ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒரு சோலார் சிஸ்டத்தினுடைய ஓட்டம் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேம்மா, இது மாதிரி எல்லாமே ஓடிக்கொண்டு இருக்கிறது. அப்போ அல்லாஹ் அக்பர், இத்தனை ஓட்டத்துக்கும் இடையில எல்லாமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லஷம்சு யம்பகி லஹா அன் துத்ரிகல் கமர வலல் லைலு சாபிகுன் நஹார் வ குல்லும் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன். தஜ்ரிங்கிறான் அல்லாஹ், ஓடிக்கொண்டிருக்கு தஜ்ரி, எல்லாமே ஓடுது. அல்லாஹ் எல்லாம் குர்ஆன்ல சொல்லி காமிச்சிட்டாமா. ஆனா எங்கேயாவது ஒரு டிராபிக் ஜாம், உன்னோட ஒண்ணு இடிச்சுக்கிருச்சு, அதனால பூமிக்கு இன்னைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, எதுவுமே கிடையாதுமா. இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமாமா, இந்த 2025வது வருடம் ஜூலை 9ஆம் நாள், ஒருவேளை இந்த பதிவை வந்து இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு கூட யாராவது பார்க்கலாம். சொல்லக்கூடிய நான்லாம் உயிரோட இல்லாம கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது, காலம் எல்லாரும் எங்க கொண்டு போய் சேர்க்கும்னு தெரியாதுமா. ஆனா அந்த அப்ப பார்க்கக்கூடியவங்க இன்னும் எவ்வளவு உண்மைகளை கண்டுபிடிச்சிருக்கலாமா. ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இன்னும் அல்லாஹ்வை பார்த்து நம்ம சமுதாயமா ஆச்சரியப்பட்டோங்கிற செய்தியை பதிவு செய்யறதுக்காக சொல்றேம்மா. 2025வது 2005வது வருஷம் ஜூலை மாசம் 9ஆம் தேதி உலகம் இதுவரை சுற்றாத அளவுக்கு வேகமாக சுற்றியதாமா. அது எவ்வளோன்னு சொல்றாங்க, 1.3ல இருந்து 1.6 மில்லி செகண்ட் அந்த அளவுக்கு கொஞ்சம் வேகமா சுத்தி இருக்கான். அதனால கொஞ்சம் அந்த பகல் இரவு நேரங்கள்ல ஒரு மாறுபாடு ஏற்பட்டிருக்கு. ஆனா ஏதாவது நமக்கு தெரிஞ்சிச்சாமா? ஒண்ணுமே தெரியல. அல்லாஹ் சொல்றான், அலம் நஜஅலில் அர்த மிஹாதா, தொட்டில் மாதிரி உன்னை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன் பூமியில. பாப்பாவை தொட்டில போட்டு அம்மா ஆடுறப்போ அந்த பாப்பாக்கு சுகமா தூக்கம் வரும் இல்லம்மா, அது தொட்டி திறந்தோன்னு சிரிக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். இந்த பூமியுமே எப்படி இருக்குன்னா அதனுடைய கிரஸ்ட் வந்து தண்ணிக்குள்ள தெர்மோகோல் அட்டை மிதக்கிற மாதிரிதான் மிதந்துகிட்டு இருக்குது. ஆனா அது அதனுடைய அதிர்வுகளும் நமக்கு தெரியாம இருக்கிறதுக்காக வல் ஜிபால அவுத்தாதாங்கிறான் அல்லாஹ். மலைகளை எல்லாம் முளைகள், அதாவது ஒரு கூடாரத்துக்கு முளை அடிப்போம்லமா, அந்த மாதிரி முளைகள் அடித்து வைத்திருப்பதை போல அல்லாஹ் ஆக்கியிருக்கேன்னு சொல்லி சொல்றான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எண்ணிலடங்காத ஆச்சரியங்கள்மா, ஒன்னு ரெண்டு ஆச்சரியம் கிடையாது. வானத்தை கூரையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான். மாஷா அல்லாஹ், நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியம்மா. வானத்துல அல்லாஹ் ஒரு இடத்துல பாதுகாக்கப்பட்ட கூரையாக ஆக்கியிருக்கேன்னு சொல்றான். இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது, ஓசோன் அப்படிங்கிற ஒரு படலம் மட்டும் வானத்துல இல்லாம இருந்தா சூரியனுடைய கதிர்கள்ல அகச்சிவப்பு, அதாவது அல்ட்ரா வயலட் ரேஸ், அந்த மாதிரி கெட்ட கதிர்கள் ஃபில்டர் பண்ணப்படாம இறங்கிடுமா. இறங்கிட்டா ஒட்டுமொத்தமா மக்கள் சமுதாயம் கேன்சரால பாதிக்கப்பட்டு மனித சமுதாயம் அழிந்து போயிருக்கும். அதுல ஒரு பாதுகாக்கப்பட்ட கூரை. இன்னும் பாருங்கம்மா, இந்த விண்மீன்கள் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி மயான அமைதியா வானம் இருந்தா அண்ணாந்து பார்த்தா ஒரு பயம் வரும். மாஷா அல்லாஹ். அதுக்காக அல்லாஹ் லைட்ஸ் போட்டு அலங்கரிச்சிருக்கான். وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ. இந்த ஆயத்துல முதல் பகுதியில அல்லாஹ் சொல்றான், பூமிக்கு சமீபமாக உள்ள வானத்தை நட்சத்திரங்கள் என்னும் விளக்குகளை கொண்டு திண்ணமாக நாம் அலங்கரித்தோம். அலங்காரம். ஒரு ரோட் லைட் இல்லாத ரோட்ல போனா நமக்கு ஒரு அச்சமா வரும்லம்மா. ரோட் லைட் இருந்தா கொஞ்சம் பயம் இல்லாம போவோமா இல்லையா? அந்த மாதிரி நமக்கு அச்சம் இல்லாமல். இன்னும் அந்த வானத்தை பாக்குறப்போ ஒரு லைட் ப்ளூ கலர் தெரியுது பாத்தீங்களாமா. இதுலயும் நமக்கு அல்லாஹ் நம்ம மேல காட்டக்கூடிய அந்த வானத்தினுடைய அமைப்புல நமக்கு எவ்வளவு கருணையை அல்லாஹ் காட்டியிருக்கான் தெரியுமாமா. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய, ஆக்சுவலா வானம் வந்து ப்ளூ கலர் கிடையாதுமா, அது முழுக்க முழுக்க டார்க், ஒன்லி வெறுமே இருட்டு தான், இருள் தான், பிளாக் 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 தான். அங்கங்க ஸ்டார்ஸ் இருக்கிற இடத்துல வெளிச்சம் இருக்குமே தவிர மத்த எல்லாமே கரும் இருள் தான் எல்லாமே. நமக்கு இந்த வானம் ப்ளூவா தெரியறதுக்கு என்ன காரணம்னா, சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்கள் வளிமண்டல துகள்கள்ல பட்டு அது வந்து இதாகுதுமா, பிரதிபலிக்கப்படுதுமா. பிரதிபலிக்கப்படும் பொழுது அதுல விப்கியார் 7 வண்ணங்கள் பிரியுது. 7 வண்ணங்கள் பிரியும், உங்களுக்கு தெரியும் அது ஒளிச்சிதறல் சொல்றது. அந்த மாதிரி பிரியும் பொழுது அதுல வந்து அந்த ப்ளூ கலர் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய வேவ் லென்த், அதனுடைய அலை நீளம் ஜாஸ்தியாமா. அதனாலதான் மற்ற நிறங்களை விட அந்த நீளம் மிகச்சு நமக்கு அப்படியே ப்ளூவா தெரியுதான் வானம்.
சரி, நம்மளுக்கே நினைப்போம், ஐச்சே வானம் இன்னைக்கு கிரீனா தெரிஞ்சா அழகா இருந்திருக்கும்ல, இன்னைக்கு ஒரு ஆரஞ்சா தெரிஞ்சா, இன்னைக்கு ஒரு அப்படியே ரெட்டிஷா தெரிஞ்சா. ஆனா சொல்றாங்கம்மா, விஞ்ஞானம் சொல்லுது, வானம் நீல நிறத்தை தவிர வேறு எந்த வண்ணத்திலாவது மிகைத்திருந்தால் நம்முடைய கண்கள் அந்த வண்ணத்தை பார்த்து குருடாகி இருக்குமா. நம்ம கண்களுக்கு மைல்டா அந்த அந்த ப்ளூ கலர், அந்த வேவ் லென்த் அதிகமாக்கி அது அப்படியே நிறைஞ்சிருக்கிற மாதிரி. அம்மா அல்லாவுக்கு சுபஹான் அல்லாஹ் சொல்லிக்கோங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நன்றி கெட்ட மனிதர்களாக நாங்கள் வாழ்வதற்காக மன்னித்துக்கொள்யா அல்லாஹ். இந்த அற்பமான மனிதர் வாழ்வதற்காக எத்தனை பெரிய பிரம்மாண்டங்களை எல்லாம் எங்களுக்கு சாதகமாக ஆக்கியிருக்காய் ரப்பு. பூமியை அல் ஃபிராஷாவாக ஆக்கிய ரஹ்மானே, வானத்தை பினா அழகிய கூரையாக ஆக்கிய ரஹ்மானே, யா அல்லாஹ் கூரையாக ஆக்கிய அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுக்கு வாழ்விடத்தை அழகாக்கி கொடுத்த உனக்கு மாறு செய்ததற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு அழகா அல்லாஹு தஆலா படைச்சது மட்டுமல்லாமல் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னம்மா, வானத்தை அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது திருப்பி தரும் வானம்னு சொல்றான். திருப்பி தரக்கூடிய வானம். வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜூன்னு சொல்றான் அல்லாஹ் சூரத்து தாரிக்லாம். வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா திருப்பி தந்துவிடும். கடல்ல இருந்து ஆவியாகக்கூடிய தண்ணீர் நீராவி போய்மா மேகத்துல பட்டு திரும்பி வராம அப்படியே வானத்துக்கு மேலேயே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மழை எங்க கிடைக்கும்? அதுக்கு மேல அல்லாஹ் போக விடல. திருப்பி தரக்கூடிய வானம், பூமிக்கு மக்களுக்கு பயன் தரக்கூடிய மழையாக திருப்பி தரக்கூடிய விதமாக வானத்தை அல்லாஹ் அமைச்சிருக்கான். வானம் ஒன்ன நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னாலே நிச்சயமாக சரண்டர் டு அல்லாஹ், அல்லாஹ் ரப்பு. அல்லாஹ் சொல்றான், இன்னும் சொல்றான், அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. அது ஒரு எஜமா நம்ம அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்கல்ல, அது குரான்லயே அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். ஒரு எஜமானன்ட்டு ஒருத்தன் வேலை பார்க்கறான், ரெண்டு எஜமானன் கிட்ட ஒருத்தன் வேலை பார்க்கறான். ரெண்டு பேர்ல யாரோட வேலை ஈஸியா இருக்கும்? ரெண்டு எஜமானன்னா ஒருத்தன் அந்த வேலையை பார்க்க சொல்லுவான், ஒருத்தன் இந்த வேலையை பார்க்க சொல்லுவான். ஒரு எஜமானன்ட்டு வேலை பார்த்ததானே உருப்படியா வேலை பார்க்க முடியும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த அத்தனை வழி மண்டலங்களுக்கும் அத்தனை படைப்புகளுக்கும் ரெண்டு எஜமான் இருந்தா ஒருத்தன் இந்த பக்கம் ஓட சொல்லுவான், ஒருத்தன் அந்த பக்கம் ஓட சொல்லுவான். இந்நேரம் அத்தனையும் கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஒற்றை இறைவன் அரசாள்வதால் தான் அத்தனை மண்டலங்கள், வான மண்டலங்களும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா இறைவன் ஒருவன் என்று? வலா தஜாலூ லில்லாஹி அண்டாதா, அவனுக்கு இணைகளை ஏற்படுத்தி விடாதீர்கள். சிலைகளாக இணைகள் ஏற்படுத்துறது மட்டுமல்லமா, மனிதர்களாக இணைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அரசர்கள் நபிமார்கள் இணைகளாக ஆக்கப்படுவது மட்டுமல்ல, செல்வம், செல்வாக்கு, பதவி, பெருமை, புகழ் இதையெல்லாமே இறைவனுக்கு இணையாக்கி அதற்காக இறைவனுடைய மதிப்பை குறை, அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம எப்ப தவற விடுறோமோ அப்ப எல்லாம் இவற்றையும் நாம் இணையாக்குகின்றோம் என்று அர்த்தமாயிடுமா. வலா தஜாலூ லில்லாஹி அந்தாதம் அன்தும் தஅலமூன், அறிந்து கொண்டே நீங்கள் அவற்றை அல்லாஹ்விற்கு இணையாக்கி இணை கற்பித்து விடாதீர்கள். இந்த ஆயத்துல முழுக்க முழுக்க உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே வந்தாங்கம்மா. யாருமா? தப்சீர் ஆசிரியர். எத்தனை உதாரணங்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னது, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னது, இப்படி வரிசையாக நான் அதாவது அதுலயும் ரொம்ப முக்கியமானதுதான் நான் இங்க எடுத்து சொல்லியிருக்கேம்மா. சொல்றாங்க ஏகத்துவம் ஏகத்துவம் ஏகத்துவம். ஆராய் வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த லயகூலுன்ன அல்லாஹ்.
சிந்திக்கக்கூடிய அறிவு கொஞ்சம் சின்னதா ஒரு துளி இருந்தா கூட தெரியுமா. நிச்சயமாக நாம் வணங்கும் தெய்வம் உண்மையா பொய்யான்னு யோசிச்சு பார்த்தா ஒரே இறைவன் தான் உண்மை, அதை தாண்டி போறது தவறு என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இடத்துலதான் மனிதர்கள் தடம் புரண்டுறாங்கம்மா. சிந்தி சிந்தி தன்னுடைய சிந்தனைக்கு பூட்டு போட்டுறாங்க. அவங்க பூட்டு போட போட அல்லாஹ் அதுல முத்திரையை போட வச்சிடறான். அல்லாஹு அக்பர். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைத்தலின் பக்கம் நம்மையும் சாய்த்து விடாமல் நம்முடைய சந்ததிகளும் சாய்ந்து போகாமல் முழுமையாக பாதுகாப்பு தந்தருள் புரிவானாக. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாமனத்தோடு வாழ்ந்து கலிமாமனத்தோடு உலகத்தை விட்டு பிரிந்து சொல்லக்கூடிய தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.